ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சுவையான சாம்பார் சாதம் எப்படி செய்கிற இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். 2 டம்ளர் சாப்பாட்டு அரிசி எடுத்திருக்கேன். 2 டம்ளர் சாப்பாட்டு அரிசிக்கு 1 டம்ளர் துவரம் பருப்பு சேர்த்து தண்ணி ஊற்றி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி சேர்த்து 2 மணி நேரம் மூடி வச்சு ஊற வச்சு எடுத்திருக்கேன். குக்கரில் நெய் சேர்த்து நெய் நல்லா சூடானதும் கடலெண்ணெய் சேர்த்து கடுகு, ஜீரகம், கருவேப்பிலை சேர்த்து பொரிஞ்சு வர விடணும். தாளிக்கிறதுக்கு பெரிய வெங்காயம், பச்சை மிளகாய், தக்காளி எடுத்திருக்கேன். பச்சை மிளகாய் சேர்த்து எண்ணெயிலே நல்லா வதக்கிட்டு பெரிய வெங்காயம் சேர்த்து நல்லா எண்ணெயிலே பொன்னிறமாக வதக்கி எடுத்துட்டு தக்காளி சேர்த்து நல்லா எண்ணெயிலே மிக்ஸ் பண்ணி வதக்கிட்டு தக்காளி நல்லா எண்ணெயிலே வெந்து வந்துருச்சு. இப்போ அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், அரை ஸ்பூன் சோம்புத்தூள், அரை ஸ்பூன் ஜீரகத்தூள் சேர்த்து நல்லா எண்ணெயிலே மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு கரண்டி மல்லித்தூள், அரை ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்து நல்லா எண்ணெயிலே மிக்ஸ் பண்ணிவிட்டு சாம்பார் சாதத்துக்கு தேவையான காய்கள் பொடி பொடியாக நறுக்கி எடுத்திருக்கேன். முருங்கைக்காய், கத்தரிக்காய், கேரட், உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். எல்லா காயையும் நல்லா எண்ணெயிலே வதக்கி எடுத்துட்டு லைட்டாக தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு கல் உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் மூடி வச்சு காய் எல்லாம் அந்த தண்ணியிலே லைட்டாக வேக விடணும். லைட்டாக வெந்து எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ ஊற வச்சுருக்க 2 டம்ளர் அரிசி 1 டம்ளர் துவரம் பருப்பை சேர்த்து தண்ணி இல்லாமல் வடிகட்டி சேர்த்துட்டு 2 3 4 5 6 7 டம்ளர் தண்ணி சேர்த்துருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு குக்கரில் மூடி வச்சு 5 விசில் விட்டு எடுத்தோம்னா சுவையான சாம்பார் சாதம் ரெடி ஆயிரும். 2 டம்ளர் அரிசி 1 டம்ளர் துவரம் பருப்புக்கு 7 டம்ளர் தண்ணி சேர்த்தா தான் காய் நல்லா வெந்து வந்து சாம்பார் சாதமும் நல்லா கெட்டி இல்லாமல் தண்ணியாக நல்லாயிருக்கும். சுவையான சாம்பார் சாதம் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இந்த சுவையான சாம்பார் சாதம் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய சேனலில் சமையல் வீடியோ இருக்குது, பிடிச்சிருந்தா பாருங்கள்.